மக்களே, அன்னதானம் பாட்டி உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட யார் அன்னதானம் வழங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கௌசிதரன் தம்பியோட பர்த்டேக்கு தான். அவங்க பேரண்ட்ஸ் எங்களோட புள்ளையோட பர்த்டேக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கியிருப்பான்னு சொன்னாங்க. மனதார வாழ்த்துவோம்.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். தியாகராஜ புண்ணியத்தில் அவங்க இந்த குலத்தெய்வம் புண்ணியத்தில் நல்லா இருக்கணும். அந்த குடும்பத்தாரே எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தம்பியோட பர்த்டேக்கு உங்க எல்லாரோட பசியை போக்குற தம்பி நூறாண்டு வாழணும்னு உங்க வாயால மனதார வாழ்த்துவோம்.
எல்லாரும் நல்லா
தம்பி
அமோகமா இருக்கும், அமோகமா இருக்கும்.
மனதார நல்லது நல்லது. இருங்க தாத்தா, முதல்ல நம்ம தம்பியை வாழ்த்திரும், பாராட்டுவோம். Happy birthday to you, happy birthday to you. தம்பி நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழணும், மனதார வாழ்த்துவோம். உங்க பசியை போக்குறது தம்பி தான் இன்னைக்கு. ஏன்னா இந்த சாப்பாடை நம்பி தான் நீங்க இவ்வளவு நேரம் நிக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்க எல்லாருக்கும் அதுவும் சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், வடை.
பன்னெண்டு மணியில இருந்து இந்த சாப்பாட்டுக்காக வேண்டி நாங்கள் இந்த மாதிரி எங்கள் பசியை தீர்ப்பீங்கன்ட்டு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமே நல்லா இருக்கும், மனசார வாழ் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு தம்பி நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். அவங்க குடும்பம், தம்பி எல்லோருமே நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் வடை பாயசத்தோட. திருவாரூர் மாவட்டத்துல ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை மூலியமாக இன்னைக்கு இத்தனை பேர் பசியை போக்குறாங்க அவங்க பையனோட பர்த்டேக்கு. மக்களே, அதுவும் வடை பாயசம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், வடை. தம்பி நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். தம்பி நல்லா படித்து பெரிய ஆளாகி இன்னும் நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்கணும். மக்களே, இத்தனை பேர் பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது மக்களே. இந்த சாப்பாட்டை நம்பி இத்தனை பேர் இருக்காங்க.